ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். Paaramparyaவின் பாசுரம் சேவித்தல் என்ற இந்த முயற்சியில் நாம் அனுதினமும் வேதாந்த தேசிகர் அருளிய கோதாஸ்துதியிலிருந்து ஒரு பாடலையும் அதன் பொருளையும், அதே போல திருப்பாவையின் ஒரு பாடலையும் அதன் விசேஷ அர்த்தத்தையும் பார்க்கிறோம். அந்த வகையில் இன்று கோதாஸ்துதியில் இரண்டாவது பாடலாக வைதேசிக ஸ்ருதி கிராமபி பூயசீனாம் வர்ணேஷு மாதி மகிமா நஹி மாத்ருஷாம் தே இத்தம் விதந்தமபி மாம் சஹசைவ கோதே மௌனத்ருஹோ முகரயந்தி குணாஸ்த்வதீயாஹ என்ற ஸ்லோகத்தில் வேதாந்த தேசிகர் கேட்கிறார், ஹே கோதே, உன்னுடைய பெருமைகளோ வேதங்களால் கூட கூற முடியாத அளவில் உள்ளது. அப்படிப்பட்ட உன்னுடைய பெருமையை என் போன்ற சிற்றறிவு உள்ளவன் செய்யும் இந்த ஸ்லோகங்களில் எப்படி அடக்க முடியும்? ஆனால் உன்னுடைய குணங்கள் என்னை பேச வைக்கிறது. பேசாமல் இருப்பவர்களையும் அவர்கள் மௌனத்தை கலைத்து பேச வைக்கும் ஆற்றல் படைத்தவையாக இருக்கிறது. அதனால் உன்னுடைய கல்யாண குணங்களே எனக்கும் அதே வலிமையை அளித்து உன் புகழை பேச வைக்க, உன்னை துதிக்க சிறந்த வாக்கை அருளுமாறு வேண்டுகிறேன், பிரார்த்தனை செய்கிறேன் என்று கூறுகிறார் இந்த பாடலில். இரண்டாவது பாசுரம் வையத்து வாழ்வீர்கள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த பாசுரத்தின் விசேஷ அர்த்தத்தை நாம் இப்பொழுது சேவிக்கலாம். வையத்து வாழ்வீர்கள் என்று துவங்கிய நாச்சியார் உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என்று நிறைவு செய்து வாழ்வின் பயனானது உய்வே என்று அருளியிருப்பது இந்த பாசுரத்திற்கு உயர்வாக உள்ளது. மாந்தருக்கு வாழ்வில் இன்றியமையாத தேவைகள் இரண்டு. ஒன்று ஜீவனம் எனப்படும் இந்த வாழ்வு, மற்றது உஜ்ஜீவனம் எனப்படும் உய்வு. வையத்தில் வாழும் ஒவ்வொருவரும் இன்பமுற நிறைவாழ்வு பெற்று உய்யும் வல்லமை தேவை என்பதைத்தான் இந்த பாசுரத்தில் வலியுறுத்துகிறாள். அதற்கான வழியையும் இங்கே கோதா பிராட்டியே காண்பிக்கப் போகிறாள். இதையே நமது திருவள்ளுவர் கூட வையத்து வாழ்வாங்கு வாழ்தல் என்று திருக்குறளில் குறிப்பிடுகிறார். அதே போல திருமங்கை ஆழ்வாரும் ஜீவனம் என்கிற இந்த வாழ்வை வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து என்று குறிப்பிடுகிறார். அதையே பின்னடிகளில் அந்த உஜ்ஜீவனம் கிடைத்த பிறகு ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து கொண்டேன் என்று உஜ்ஜீவனம் என்ற உய்வையும் குறிப்பிடுகிறார். ஆக பிறந்ததால் வருவது வாழ்வு, பிறப்பின் பயனை உணர்தலால் வருவது உய்வு என்று தெரிகிறது. உய்வு என்றால் என்ன? அது பேரின்பம், அதாவது துளிக்கூட துன்பம் கலவாத இன்பமே உய்வு. அத்தகைய பேரின்பம் மற்ற எந்த புவியில் உள்ள பொருட்களாலோ உறவுகளாலோ பதவிகளாலோ கல்வியாலோ தர முடியாது. அது இந்த ஆன்மீக உணர்வாலேயே இந்த புவியில் வாழும்போதே நாம் அடைய முடியும் என்பதையே ஆண்டாள் பிராட்டி வாழத் துவங்கி உய்யவும் தெரிந்து கொண்டால் இந்த வைய வாழ்வே பேரின்பமாகும் என்று வலியுறுத்துகிறாள் இந்த பாட்டில். இன்னொரு விதமாக பார்த்தால் வையம் என்ற சொல்லுக்கு ரதம், வண்டி என்ற பொருள் சொல்லலாம். இப்படி ஆத்மா பயணிக்கும் வண்டி என்ற ஆத்மா ஏற்றிருக்கும் சரீரம் என்ற உடலாகும். அரிது அரிது மானிடராதல் அரிது என்றபடி உயர்ந்த மனித பிறவி எடுத்ததன் பயன் உய்யும் வழி அறிதல், பேரின்ப வாழ்வு வாழ்தலே ஆகும். இப்படிப்பட்ட ஆத்மாவை மறந்து உடலுக்கே தேவையான பொருட்களுக்காக பாடுபட்டு தன் ஆயுளை கழிப்பவர்களாக இருக்காமல் மனதை அடக்கி பகவத் அனுபவம் என்னும் நோன்பை நோற்று உய்யுமாறு கேட்டுக்கொள்கிறாள் கோதா பிராட்டி. இதிலே கோதா பிராட்டி நமக்கு கிருத்திய அகிருத்திய விவேகத்தையும் சொல்லிக் கொடுக்கிறாள். செய்யும் கிரிசைகள் கேளீரோ என்று செய்ய வேண்டிய செயல்களை சொல்லுகிறாள். செய்ய வேண்டிய கிரிசை என்பது கிரியை சரியை என்ற இரண்டு சேர்ந்தது. கிரியை என்பது பயனை எதிர்பார்த்து செய்யும் செயல், சரியை என்பது காரணம் எதுவும் கேட்காமல் செய்யும் செயல்கள், அதாவது நற்செயல்கள், செய்யாதவற்றை செய்யாமல் இருப்பது, சாஸ்திரம் சொல்வதை செய்வது, அதுவே நாம் அனுஷ்டானம் என்றும் கூறுகிறோம். இங்கு இவள் சொல்கிறாள், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி என்று நம்மை செய்யச் சொல்கிறாள். ஐயம் என்பது நாம் மகான்களுக்கும் பெரியவர்களுக்கும், அவர்கள் தமக்கென்று வாழாமல் பிறருக்காக வாழ்பவர்கள், ஆனால் அவர்களுடைய தேவையை அவர்கள் கேட்காமலேயே அறிந்து அவர்களுக்கு செய்கின்ற உதவி ஐயம். பிச்சை என்பது கேட்பவர்களுக்கு செய்யும் உதவி, அதில் உணவளித்தலும் சேரும். நமக்கு பசி, அப்பொழுது அனைவருக்கும் பசியாகத்தானே இருக்கும் என்ற ஒரு பொது நலத்தோடு செய்வது பிச்சை. ஆந்தனை என்பது இந்த இரண்டையும் நாம் முயன்றவரை இயன்றவரை நாம் செய்ய வேண்டும். மனம் குளிர செய்ய வேண்டும், நெஞ்சார செய்ய வேண்டும். கை காட்டி என்பது இன்கேஸ் நமக்கு கொடுக்கும் சக்தியோ இல்லை சந்தர்ப்பமோ இல்லாமல் போனால் கொடுக்கும் இடத்தை காட்டுவது கொடுப்பதற்கே சமமாகும். இப்படி ஆண்டாள் காட்டுகிறாள் உய்யும் வழி. இந்த இடத்தில் நம்முடைய கீதையும் பகவத்கீதையும் யா சாஸ்திர விதிம் உத்ஸ்ருஜ்ய வர்த்ததே காமகாரதா நச சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பராம் கதிம் என்று சாஸ்திர நெறிமுறைகளை துறந்து தன் மனம் போனபடி நடந்து கொள்பவன் வெற்றி அடைவதில்லை, மேலான நிலை அடைவதில்லை, சுகத்தை அடைவதில்லை என்று பகவத்கீதையில் உபதேசித்த அதே நெறியையே பகவதி கீதையான திருப்பாவை இரண்டாவது பாசுரத்திலேயே ஆண்டாள் விளக்கியுள்ளாள். இங்கே செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் என்று நம்முடைய மனதை கண்ட விஷயங்களிலும், அதாவது உணவிலும் நம்முடைய அலங்காரத்திலும் மற்ற விஷயங்களிலும் செலுத்தாமல் நான் பகவானிடமே நம்முடைய மனதை செலுத்தினால் இந்த ஜீவனம் என்ற வாழ்விலில் உய்வு என்ற பேரின்ப நிலையை கூட நாம் அடைய முடியும், இருக்கும்போதே அடைய முடியும் என்பதையே இந்த இரண்டாவது பாசுரத்தில் ஆண்டாள் உணர்த்துகிறாள். இங்கு ஸ்ரீமன் நாராயணனே அடைய வேண்டிய பொருள், அவனே சத்தியம் என்ற முதல் பாசுரத்தின் கருத்தையே பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடிபாடி என்று தெளிவுபடுத்துகிறாள். இந்த திருப்பாவையில் திருப்பாற்கடல் திவ்ய தேசமானது அனுபவிக்கப்படுகிறது. இப்படி ஆண்டாள் காட்டிய உய்யும் வழி அறிந்து வாழ்ந்து உய்வோம் என்று பிரார்த்தித்து அமைகிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹா. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.